ஏ ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர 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 ரங்கு ரக்கர. நீ பண்ண ரங்கு ட்ரெண்டிங் சாங். ஏப்பா முருகா. வணக்கம் சொன்னியா?
வணக்கம். வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு நீ நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு.
சப்போர்ட் சப்போர்ட் கை வச்சுக்கோ, சப்போர்ட் கை வச்சுக்கோ.
நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நைட்டி இன்னைக்கு இட்லி காப்பி நைட்டி இட்லி சாப்பாடு சாப்பாடு காய் உப்பு காய் செக்கப்பு காய்.
சாய்ராமா.
பொட்டட்டு செக்கப்பு காய் தக்காளி பூ தக்காளி கோஃபோ கோக்காய்.
கோவக்காய், வெண்டைக்காய், இருக்கிற காயெல்லாம் சொல்லுவான்.
கத்திரிக்காய். வெண்டைக்காய்.
ஆமாடி. ஆ ரைட், ஓகே. பேசிட்டான். வணக்கம். இன்னைக்கு ரொம்பலாம் வாக்கிங் போகல, ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. இந்த இங்கே அப்பா இந்த மரக்காலம் போட்டிருந்து நான் ரொம்ப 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 முடியல, முட்டியெல்லாம் வலிக்குது. ட்ராவல் பண்ணதில் என்னன்னு தெரியல. இனிமேல்ட்டு லாங்கெல்லாம் டூ வீலர் போனால் பஸ்ஸில் போகிறது தான் சேஃப், லேட் ஆனால் கூட. ஓகே, அடுத்து வந்து நாளைக்கு, இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு வியாழன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை நாங்கள் அந்த ஊருக்கு போகிறோம்.
வேணாம். வெள்ளி.
மதுரை தாண்டி கரூரில் ஏதோ ஒரு இடம் சொன்னாங்களே, நான் இது கூட போட்டிருப்பீங்க, தரங்கம்பாடியா? ஆ, அங்கே போகிறோம். தரங்கம்பாடி. அங்கே டான்ஸ் சின்னத்திரை வெள்ளித்திரை நடிகர் நடிகைகள். என்னையும் ஒரு சின்னத்திரை வெள்ளித்திரை நடிகர்லாம் நினச்சி நடிச்சிருக்கேன். அந்த போஸ்டரில் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த போஸ்டர் கூட ஜாயின் பண்ணுறேன். நான் நடிகர்னு சொல்கிறாங்க, பட் நடிகருடைய உறுப்பினர் கார்டு இல்லை, டான்ஸரோட உறுப்பினர் கார்டு தான். தமிழ்நாடு டான்ஸர் உறுப்பினர் கார்டு இருக்குது, தமிழ்நாடு நகல் நட்சத்திரம் அதோட கார்டு இருக்குது, ஐடி கார்டு, அது போட்டுன்னு போவேன். இப்போ என்னென்னா நீங்கள் சொல்லுங்கள், இப்போது விஜயகாந்த் குமார், நாமக்கல் விஜயகாந்த் குமார் கொஞ்சம் பிஸியாக இருக்கார் அவர். ஸோ 4-5 ப்ரோக்ராம் போகிறாரு. இப்போ ஒரு ப்ரோக்ராம் நடக்கிறப்போ விஜயகாந்த் சார் இல்லைன்னா அது கொஞ்சம் டல் ஆகிடும். என்னென்ன சொல்கிறாங்க, நீங்கள் விஜயகாந்த் சின்ன கவுண்டர் விஜயகாந்த் கெட்டப் போடுங்கன்றாங்க. ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், டிக்டாக்லேயும் பார்த்துருப்பீங்க, இந்த ஷார்ட்ஸ்லேயும் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு கூட நான் போடுறேன் பாருங்கள். அது எனக்கு செட் ஆகுதா இல்லையா சொல்லி நீங்கள் தான் சொல்லணும். ஓகே, இது கமெண்ட் பாக்ஸ் வேணால் ஆஃப் பண்ணி வைக்கிறேன், ஆன் பண்ணி வைக்கிறேன். அந்த சின்ன கவுண்டருக்கு நான் போட்டு. ஏன் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணிச்சுன்னா பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் சிலது வருது, பதில் சொல்ல முடியாத கொஸ்டின்லாம் கேட்குறாங்க. அதுக்கோசம் மட்டும் ஆஃப் பண்ணிடுறது. நானும் சூரி உங்ககிட்ட பேசினா உங்களுக்கு சந்தோஷமா, அதே மாதிரி நீங்கள் பார்த்தா எனக்கு சந்தோஷம் இல்லை சூரி?
அம்மாங்க.
ஆமாங்கோ. டேட் சொல்லி நீ.
ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். நான் சின்ன கவுண்டர் வேஷம் போட நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா? அது மட்டும் சொல்லுங்கள், ஓகேவா? அடுத்த வீடியோவில் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் பண்ணி வைக்கிறேன், ஆன் பண்ணி வைக்கிறேன். அந்த கெட்டப் போட்டு ஒரு வீடியோ போடுறேன். என்ன தாடி ஃபுல்லாக எடுத்துடணும். இப்போ ஸ்டேஜ் ப்ரோக்ராம் தாடி வேணும். அப்போ வந்து ஒட்டு தாடி வைக்க சொல்கிறாங்க. எனக்கு ஒட்டு தாடிலாம் செட் ஆகாது, அதான் பார்க்குறேன். சரி, ஓகே, டேட் சொல்லு இன்னைக்கு.
35 2024. வியாழன். வியாழன்.
தாடி காமி, சேவ் பண்ணுறவன்.
నాకు ஆந்த.
இல்லைடா, அசிங்கமாக இருக்குடா. இங்கே பாருங்க.
நீ கேட்டால் மேச்ச குக்காய்க்கு.
இல்லை.
கோய்க்காய்க்கு.
நான் வந்து கருப்பு தாடி அழகாக இருக்கேன், இவன் வெள்ளை தாடி. ஒரு நிமிஷம் இருங்க.
அவுட்ரு அந்த.
ஒத்துக்க மாட்டேங்கிறான். நகம் வெட்ட, நகம் கட் பண்ண ஒத்துக்க மாட்டேங்கிறான், தாடி எடுக்க ஒத்துக்க மாட்டேங்கிறான்.
பாபு, வை வேணும் மக.
என்னத்த ஒயரை ஜாயின் பண்ணி எத்தனை படி கரண்ட்டில் சொருவுறதுக்கா?
அட பாவி, தப்பு சொல்லு.
எத்தனை போய் ஒயரை ஜாயின் பண்ணி ரெண்டு ஒயரை விட்டா?
ஐயோ, தப்பு சொல்லு.
ஆ, விடுவியா ஒயர் விட்டு?
வண்டி பெண்ணா.
ஆ?
வண்டி பெண்ணா.
எந்தா? ஹோண்டா ஆக்டிவா? என்னது அப்படின்னா?
வண்டி.
வண்டி, எந்த வண்டி?
காயத்ரி அக்கா.
ஓ, காயத்ரி அக்கா வண்டியா? காயத்ரி அக்கா கார் வச்சிருக்காங்க. கார் ரிப்பேர் ஆச்சுன்னு சரி பண்ணுவியா? எப்படி பண்ணுவ? ஓ, ஒயரை திருப்புவானா? அதுக்கோசரம் காயத்ரி சிஸ்டர், உங்கள் கார் எதுனா ரிப்பேர் ஆச்சுன்னா சூரியகிட்ட எடுத்து கொடுங்க, கையிலே திருப்பி சரி பண்ணுறேன் நான். சொல்லு.
கை நானு, கை நானு.
நான் எங்கெங்க போய் சொல்கிறேன்? எங்குத்தமா உங்குத்தமா நானும் குத்தம் சொல்ல.
கை தாமா இல்ல.
அதாவது சாதாரண ஒரு ஆளுக்கு புரிய வைக்கலாம். ஏன்டா உன்னால் ஒயர்லாம் ஜாயின் பண்ண முடியாது, அது இங்கே உட்காந்துனே ஜாயின் பண்ண முடியும், காரில் ஏறி வேறு ஜாயின் பண்ண போறியா? இல்லை, நான் வந்து கார் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா ஒயர் கேட்டு ஜாயின் பண்ணுறேன். அதான் நகத்தை வளர்த்து வச்சுருக்கான். அது சரி, ஓகே, நகம் இருக்கட்டும். தாடி எதுக்கு வெள்ளை தாடி அப்படின்னா?
மாவீரன்.
மாவீரன் வளர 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 நீ வெள்ளை தாடி வைப்பியா? ஓ, நீ தாத்தாவா?
ஆமா.
ஒத்துக்கினாங்க தாத்தான்ட்டு. பேரன் வளர வளர இவன் வெள்ளை தாடி வந்துருமா? சரி, நீ சேவ் பண்ணு, அசிங்கமாக இருக்குடா. நாளைக்கு நான் இங்கே வர போனோம். ஏன்னா இவனை ஷேவ் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நாள் ஆகும். வெள்ளிக்கிழமை நைட்டு போகிறேன், சனிக்கிழமை நைட்டு போகிறேன், ஞாயிற்றுக்கிழமை வந்துடும். அது வரைக்கும் கொஞ்சம் நீட்டாக இருக்கணும்ல.
கக்க முக்கூச்சி.
ஆ, தாடி எடுக்கிறேன்னு.
சொட்டிங்க.
Na, தாடி மீச குறுக்காய்க்கி.
தாடி மீசை குறுக்க இருக்கான்னு கேட்குறான் பாருங்க. ஒரு நிமிஷம் இருங்க.
மூளைக்கு.
ஆ.
தாடி மீச குறுக்காய்க்கி. மூளைக்கு.
எடுக்க விட மாட்டேங்கிறாங்க தாடி மீசைய. சரி, ஓகே. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் சின்ன கவுண்டர் வேஷம் போட்டால் நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா? நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன், அதை பாருங்கள். கமெண்ட் பாக்ஸ் ஆஃபில் இருக்கும். ஏன்னா ஸ்டேஜில் பண்ண சொல்கிறாங்க. இப்போ டிஆர் சார் இருக்கார், விஜயகாந்த் சார் வரல. சப்போஸ் நீங்கள் இந்த தாடி வச்சுன்னு பண்ணுங்க, நீங்கள் அந்த மாதிரி கெட்டப் போட்டு பாருங்கள். வெள்ளை வேஷ்டி, வெள்ளை ஷர்ட்டு, மேலே ஒரு துண்டு போட்டு, தலையை படிய வாரிட்டு, சந்தனம் பொட்டு வச்சுட்டு, மக்களே நல்லா இருக்கீங்களா, அந்த மாதிரி பேச சொல்கிறாங்க. சரி, பார்க்கலாம். அதையும் ட்ரை பண்ணி, அதையும் முயற்சி பண்ணி பார்க்கலாம். ஏன்னா விஜயகாந்த் கெட்டப் போட்டால் அது கொஞ்சம் பேமெண்ட் அதிகமாக கிடைக்கும். இப்போ டிஆர் சார் போட்டால் 3000 ரூபானா, விஜயகாந்த் சார் கெட்டப் போட்டால் ஒரு 5000 ரூபா, 6000 ரூபா கிடைக்கும். ஏதோ ஒன்று வரட்டுமே. சூரி யூரின் பேக் வாங்கலாம், சூரி டேப் வாங்கலாம். அந்த யூரின் உள்ளே போடுறது, இந்த என்ன சொல்லுவாங்க, அது மஞ்சளாக இருக்குமே, அது பேர் என்ன சூரி?
Gel.
Urine bag, gel, catheter, catheter வாங்கலாம்.
ஜெல் என்ன?
நிறைய செலவு இருக்குங்க.
பாபா, ஜெல் என்ன?
ஆனால் மாத்திரை இருக்குது, காலைல மாத்திரை இருக்குது, நைட்டு மாத்திரை இருக்குது, விட்டமின் மாத்திரை இருக்குது. நிறைய இவனுக்கு செலவு பண்ணணும். இப்போ இவனுக்கு யார் இருக்காங்க? யாரும் கிடையாது. எங்கள் அம்மா அப்பா இருக்காங்கல்ல, எங்கள் அம்மா அப்பா.
வா, கை சும்மா.
எங்கள் அம்மா அப்பா பெத்துட்டு.
சும்மா. வாய் சும்மா.
பெத்துட்டு, பெத்து. சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. அடுத்த வீடியோ பார்க்கலாம், பாய் சொல்லு. ஆஃப் பண்ணு பார்க்கலாம், உனக்கு தெரியுதா? அந்த வந்து டம்முன்னு படக்கூடாது, ஃபோன் படாமல் எடு. ரெண்டு ஆஃப் பண்ணிட்டு பண்ணு.
தோ எடு.
ஆ. ரெண்டு வாட்டி ஃபோனை உடச்சிருவான். ஒரு வாட்டி ஃபோனை கக்கூசில் போட்டான். நானும் சூரியமேன் வந்து வர மாட்டேன். ஐயோ, முடியலைங்க, வலிக்குது. பாய், பாய் சொல்லு. பாய்.
பாய்.
சரி, அப்போ தான் ஏப்பம் விடக்கூடாது. இப்போ ஷேவ் பண்ணிடுவோம், நிறைய தாடி ஆயிடுச்சு. பாய், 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 பாய். முடி நாளைக்கு வெட்டி, சனிக்கிழமை வெட்டவா? இன்னும் ஞாயிற்றுக்கிழமை தான் வரும் ஊர்ல.
கம். ஐயா.
ஊருக்கு போயிட்டு வரவா? சரி, ஓகே. பாய், பாய், பாய் சொல்லு.
பாய்.
ரைட்.